Hi friend, how are you? இன்றைக்கி Palavithamaana Samayal பூசணிக்காய் அல்வா செய்ய போகிறேங்க. இப்போ பூசணிக்காய் வந்து இதில் வந்து ஒரு கப் பூசணிக்காய் எடுத்து துருவி வச்சுருக்கிறேங்க. சர்க்கரை வந்து முக்கால் கப் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கப்பு பூசணிக்காய் எடுத்தனால முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஃபுட் கலர் தேவையான அளவு எடுத்துக்க வச்சுருக்கேங்க. முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு அஞ்செண்ணம் உடச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. தேவையான அளவு நெய்யுங்க. இது வந்து பசும்பாலுங்க. பசும்பாலில் நானே ஆடை எடுத்து செஞ்ச நெய்ங்க. இன்னொரு நாள் இன்னொரு நாள் உங்களுக்கு அந்த வீடியோ நான் தனியாக போட்டு காட்டுறேன். இப்போ பூசணிக்காய் அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பத்தை வச்சாச்சுங்க. நெய் ஊற்றிக்கலாங்க கொஞ்சம். முந்திரி பருப்பு வதக்கு வர வறுக்கிறதுக்கு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ முந்திரி பருப்பு வறுத்தாச்சுங்க. தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த நெய்யிலேயே திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாங்க.
முந்திரி சூடா இருக்குமா?
இப்போ திராட்சையும் வறுத்தாச்சுங்க. இதையும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த நெய் இந்த நெய்யிலேயே அந்த பூசணிக்காவை சேர்த்துக்கலாங்க. நமக்கு எடுத்து வச்சிருக்க பூசணிக்காயை இப்போ பூசணிக்காயை இதில் சேர்த்துக்கலாங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. ஏன்னா பூசணிக்காயிலேயே தண்ணி இருக்கனால இது நல்லா வேக விடுவோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேங்க. இது நல்லா வேகணுங்க. வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இதில் சர்க்கரை சேர்த்துக்கணும். இப்போ இதை அப்படியே மூடி வைக்கலாங்க. நல்லா வேகட்டும். இப்போ பூசணிக்காய் வந்துருச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்க, தண்ணி நல்லா வற்றி வச்சுங்க. கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாறி இருக்குது, வெந்துருச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, சர்க்கரை நான் எடுத்து வச்ச சர்க்கரையை சேர்த்துக்கிறேங்க. எடுத்து வச்ச பார்த்தீங்களா, இந்த முக்கால் கப் சர்க்கரை இதில் சேர்த்துக்கலாங்க. சர்க்கரையை சேர்த்து நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விடலாங்க.
சர்க்கரை சேர்த்தும் போது சர்க்கரை உருகி தண்ணி வருங்க. இப்போ நம்ம கேரட் அல்வா செய்யும் போது பால் ஊற்றி செய்வோம். இதில் வந்து தண்ணி இருந்தனால நம்ம இந்த டைம் எதுவும் இதில் எதுவும் ஊற்றலைங்க. தண் எதுவும் ஊற்ற வேண்டிய தேவையும் இல்லை. தண்ணி இருந்தனால அதிலே வெந்துருச்சுங்க. இப்போ சர்க்கரை போட்டிருக்கோம். இது கொஞ்சம் வத்தட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இதில் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த தேவைக்கு சேர்த்துக்கிறோங்க. இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ கலர் கரெக்டாக இருக்குதுங்க. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா கிண்டிகிட்டே இருக்கணுங்க. இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் வத்தணுங்க. அப்போ தான் அல்வா பதத்துக்கு வரும். நெய் ஊற்றவும் வாசம் சூப்பராக இருக்குதுங்க, அல்வா வாசம். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க, ரெண்டு ஸ்பூனு. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பும் திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. அது கூட ரெண்டு பாதாமும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பூசணிக்காய் அல்வா ரெடிங்க. பார்க்குறக்கே சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் தட்டிங்க. பாய், அடுத்த வீடியோல வரோம்.